ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் 19 லட்சத்திலிருந்து.
Rahul காந்தியை பற்றி பேசியதில் இருந்து பின்வாங்க மாட்டேன் என்று பாஜக மூத்த தலைவர் H Raja திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ராமநாதபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 600க்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஆனால் கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் ஒரு மீனவர் மட்டுமே சுட்டுக் கொல்லப்பட்டார். காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை என்னிடம் நேருக்கு நேர் உரையாட தகுதியற்றவர். Rahul gandhi குறித்து நான் பேசியதில் இருந்து பின்வாங்க மாட்டேன் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழகம் போதைப்பொருள் மாநிலமாக மாறிப்போய் இருக்கிறது. உளவுத்துறை அறிக்கையின்படி 850 காவல்துறை அதிகாரிகள் போதைப்பொருள் கடத்தலுக்கு உடந்தையாக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதல்வர் ஸ்டாலின் கடமை தவறிவிட்டார் என சரமாரியாக விமர்சித்துள்ளார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் முறையாக ஆட்சி செய்ய வேண்டும், இல்லையேல் ஆட்சியை விட்டு வெளியேற வேண்டும் என்று H Raja வலியுறுத்தியுள்ளார்.